உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.
அண்மை செய்தி. பனிமூட்டம் காரணமாக டெல்லியில் விமான சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது. 6 விமானங்கள் சேவை ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. ஏனைய விமானங்கள் நேரமானது தாமதிக்கப்பட்டிருக்கின்றன. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜாவிடம் கேட்கலாம். ராஜா, வணக்கம் ராஜா. இந்த விமான சேவை பாதிப்பு தொடர்பான முழு விவரங்கள் என்ன? மேலும் மற்ற போக்குவரத்து சேவைகள் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்கின்றன? பனிமூட்டம் காரணமாக அங்கு எந்த அளவுக்கு பனிமூட்டமும் சூழ்ந்திருக்கிறது? விவரங்கள் என்ன ராஜா?
வணக்கம். தலைநகர் டெல்லியில் கடந்த ஒரு வார காலமாக அடர்த்தியான பனிமூட்டம் காணப்படுவதால் தினந்தோறும் விமானம் சேவை மற்றும் ரயில் சேவை முற்றிலும் பாதிப்படைந்து வருகிறது. இன்றைய தினம் பார்க்கும்போது இன்று காலை டெல்லி விமான நிலையத்தில் 119 விமானங்கள் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. 6 விமானங்கள் ரத்து ஆகியிருக்கிறது. அதேபோல் ரயில் சேவை எடுத்துக்கொண்டால் 13 ரயில்கள் தாமதமாக வந்தடைந்ததாக ரயில்வே துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 6 ரயில்கள் இன்னும் டெல்லிக்கு வர வேண்டியிருக்கிறது. அவை பணி விலகிய பிறகு டெல்லி வந்து சேரும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் குறைந்தபட்ச வெப்பநிலை 12.2 டிகிரி செல்சியஸாக பதிவாகியிருக்கிறது. இதற்கு முன்பு 19, 20 என டிகிரி செல்சியஸ் பதிவாகிய நிலையில் இன்றைய தினம் மிகவும் குறைவாக குறைந்தபட்ச வெப்பநிலை 12.2 டிகிரி செல்சியஸாக பதிவாகி இருக்கிறது. அதே போல் காற்று மாசு ஒரு புறம் காற்று மாசு தரக்குறையீடும் 400க்கு மேல் இருக்கிறதால் டெல்லி மக்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள். அதேபோல் காற்று மாசு எதிரொலி காரணமாக அரசு அலுவலகங்களில் ஊழியர்கள் 50% பேர் அலுவலகத்தில் பணிபுரியவும் 50% பேர் வீட்டிலிருந்தும் பணிபுரியும் முடிவை டெல்லி மாநில அரசு எடுத்திருக்கிறது. இதை அமல்படுத்துவது தொடர்பாக 1 மணிக்கு அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜா.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.